திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனமர் ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவாவடுதுறையில் வணங்கிய சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்துருத்தியை அடைந்து இறைவரை விரிப்பினுடன் சென்றிறைஞ்சி அடியேன் மேலுற்ற பிணி வருத்தம் ஒழித்தருள வேண்டும் என வணங்க இறைவர் வாமலர் வண்டரை தீர்த்த வடகுளத்து குளி என்று கட்டளையிட்டு அருளினார். நம்பியாரூரரும் அவ்வாறே அதனை அடைந்து மறைவடிவாயிருந்த துருத்தி பெருமானை தொழுது மூழ்கிய அளவில் புதியதாக பிணி ஒழிந்து மணியொளி சேர் திருமேனியராய் கண்டவர்கள் வியப்ப கரையேறி உடைபுனைந்து பேரன்போடு கோயிலை அடைந்து தொண்டர்கள் எதிரே இப்பதிகத்தை எண்திசையும் அறிந்து உய்ய ஏழிசையால் எடுத்து இசைத்தார். திருச்சிற்றம்பலம். தலம் திருத்துருத்தியும் திருவேள்விக்குடியும். அரும்பன்ன வனமுலையம்மை உடனமர் சொன்னவாறு அறிவார் திருவடி போற்றி. திருச்சிற்றம்பலம். மின்னுமா மேகங்கள் பொழிந்தெளிந்து அருவி வெடிபட கரையோடும் திரை கொணர்ந்தேற்றும் அன்னமாங்காவிரி அகன்கரை உறைவார் அடியினை தொழுதேலும் அன்பராம் அடியார் சொன்னவாறு அறிவார் துருத்தியார் வேள்வி குடிவுளார் அடிகளை செடியனேன் நாயேன் என்னை நான் மறக்குமாறு எம்பெருமானை என் உடம்படும் பிணி இடர்கெடுத்தானை கூடுமாறுள்ளன கூடியும் கோத்தும் கொய்புனையனவும் ஐவனஞ்சிதறி மாடுமாகோங்கமே மருதமே பொருது மலையன குளைகளை மறிக்குமாருந்தி ஓடுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடிவுளார் அடிகளை செடியனேன் நாயேன் பாடுமாறறிகிலேன் எம்பெருமானை பலவினை உள்ளன பற்று அறுத்தானை கொள்ளுமால் யானையின் கொம்பொடு வம்பார் கொழுங்கனி செழும் பயன் கொண்டு கூட்டெய்தி புல்கியும் தாழ்ந்தும் போந்து தவம் செய்யும் போகரும் யோகரும் புலரிவாய் மூழ்க செல்லுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடிவுளார் அடிகளை செடியனேன் நாயேன் சொல்லுமாறறிகிலேன் எம்பெருமானை தொடர்ந்தடும் கடும் பேணி தொடர்வு அறுத்தானை பொறியுமா சந்தன துண்டமோடகிலும் பொழிந்திழிந்தருவிகள் புன்புலம் கவர கரியுமாமிளகோடு கதலியும் உந்தி கடல் உறவிழைப்பதே கருதிதன் கை போய் எரியுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடிவுளார் அடிகளை செடியனேன் நாயேன் அறியுமாறறிகிலேன் எம்பெருமானை அருவினை உள்ளன ஆசு அறுத்தானை பொழிந்திலி மும்மத களிற்றின மறுப்பும் பொன்மலர் வேங்கையின் நன்மலர் உந்தி இழிந்திழிந்தருவிகள் கடும் புனல் ஈண்டி என் திசையோர்களும் ஆட வந்திங்கே சுழிந்திலி காவிரி துருத்தியார் வேள்வி குடிவுளார் அடிகளை செடியனேன் நாயேன் ஒளித்திலேன் பிதற்றுமாறு எம்பெருமானை உற்ற நோயிற்றைய ஊர ஒளித்தானை புகழுமா சந்தன துண்டமோடகிலும் பொன்மணி வரன்றியும் நன்மலர் உந்தி அகலுமா அருங்கரை வளம்பட பெருகி ஆடுவார் பாவம் தீர்த்தஞ்சனம் அலம்பி திகழுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடிவுளார் அடிகளை செடியனேன் நாயேன் இகழுமாறறிகிலேன் எம்பெருமானை இழித்த நோய் இம்மையே ஒழிக்க வல்லானை வரையின் மாங்கனியோடு வாழையின் கனியும் வருடியும் வணக்கியும் மரமரம் பொருதும் கரையுமா கருங்கடல் காண்பதே கருத்தாய் காம்பிலி சுமந்தோளிர் நித்திலங்கை போய் விரையுமாகாவிரி துருத்தியார் வேள்வி குடிவுளார் அடிகளை செடியனேன் நாயேன் உறையுமாறறிகிலேன் எம்பெருமானை உலகரி பலவினை அற ஒளித்தானை உருமாதேசமே மனம் உகந்து உள்ளி புள்ளினம் பல படிந்து ஒன்கரை உகல காருமா கருங்கடல் காண்பதே கருத்தாய் கவரி மாமயிர் சுமந்தொன் பளிங்கிடரே தேருமா காவிரி துருத்தியார் வேள்வி குடிவுளார் அடிகளை செடியனேன் நாயேன் ஆறுமாறறிகிலேன் எம்பெருமானை அம்மை நோய் இம்மையே ஆசு அறுத்தானை புலங்களை வளம்பட போக்கு அற பெருகி பொன்களே சுமந்தெங்கும் பூசல் செய்தார்ப்ப இளங்குமார் முத்தினோடு இனமணியிடறி இருகரை பெருமரம் பீழ்ந்து கொண்டேற்றி களங்குமா காவிரி துருத்தியார் வேள்வி குடிவுளார் அடிகளை செடியனேன் நாயேன் விளங்குமாறறிகிலேன் எம்பெருமானை மேலை நோய் இம்மைய வீடுவித்தானை மங்கையோர் கோருகந்து ஏறுகந்து ஏறி மாறலார் திரிபுரம் நீரள செற்ற அங்கையான் கழல் அடி அன்றி மற்றறியான் அடியவர்க்கு அடியவன் தோழுவன் ஆரூரன் கங்கையார் காவிரி துருத்தியார் வேள்வி குடிவுளார் அடிகளை சேர்த்திய பாடல் தங்கையால் தொழுதுதம் நாவின் மேல் கொள்வார் தவநெறி சென்று அமருலகம் ஆள்பவரே. தங்கையால் தொழுதுதம் நாவின் மேல் கொள்வார் தவநெறி சென்று அமருலகம் ஆள்பவரே. தவநெறி சென்று அமருலகம் ஆள்பவரே. அரும்பண்ண வனமுலையம்மை சொன்னவார் அறிவார் திருவடி போற்றி. திருச்சிற்றம்பலம்.